ரோஹிணி பற்றி ஜீவா வந்து ஒரு ரகசியத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ரகசியமாக இருக்கும்? முப்பது லட்சம் எப்படி வந்துச்சு வீடு வாங்குறதுக்கு? ஏன் இவங்க இந்த மாதிரி பண்ணனதுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். Arabian Aani சேனலில் போடுற வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்லேருந்து டிசம்பர் டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் மனோஜோட ஃபர்ஸ்ட் லவ்வர் ஜீவா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அண்ணாமலையோட வீட்டுக்கு வந்து எல்லா சீக்ரெட்டையும் வந்து சொல்கிறாங்க. இதனால விஜயா எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம் எல்லாமே வந்து செய்கிறாங்க. ப்ரோமோ வந்து வேறு லெவலில் இருக்குது. இதுக்கு தான் இவ்வளோ நாளாக வந்து ஆசைப்பட்டோம், அது இப்போ வச்சு வந்து நடந்துச்சேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரோகிணி எப்போ மாட்டுவான்னு எல்லாருமே வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். ரோகிணி பற்றி எல்லா உண்மையும் முத்தோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கே வந்து தெரிய போகிறத பற்றி நம்ம எல்லாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா சூடு பிடிக்க வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. முப்பது லட்சத்துக்கு வந்து வீடு வாங்கிட்டோம் அப்படின்ட்டு மனோஜும் ரோகிணியும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே ஏமாந்துட்டாங்க. கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி மனோஜ்கிட்ட இருந்து இருபத்தி ஏழு லட்சம் பணத்தை வந்து ஏமாற்றி எடுத்துகிட்டு போன ஜீவா பற்றின ரகசியம் தான் இப்போ வந்து முத்துக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அதோட ஜீவாக்கும் முத்து தான் மனோஜோட தம்பி அப்படின்னு தெரிஞ்சனால ஆல்ரெடி உங்கள் அண்ணாட்ட வந்து இருபத்தேழு லட்சத்துக்கு வட்டியோட சேர்த்து முப்பது லட்சம் நான் கொடுத்துட்டேன். உங்கள் அண்ணாவை விட உங்கள் அண்ணி தான் வந்து ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணனாங்க, அவங்க தான் வந்து என்னை மிரட்டி பணத்தை வாங்கினாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பணத்தை எல்லாம் கொடுத்தாச்சு, அதுக்கு நீங்கள் தானே சாட்சி கையெழுத்து போட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி வந்து முத்துட்டு சொன்னனால இது எல்லா உண்மையும் நீங்களே வந்து வீட்டில் வந்து சொல்லுங்க அப்படின்ட்டு ஜீவாவை வந்து முத்து வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். ஜீவாவை பார்த்ததுமே விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தானே என்னோட பையன் இருந்து ஏமாற்றி இருபத்தி ஏழு லட்சம் பணத்தை எடுத்துகிட்டு ஓடனவ அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கு ஜீவா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் முப்பது லட்சம் உங்கள் பையன்ட்டு வந்து கொடுத்துட்டேன், உங்கள் பையனும் மருமகளும் என்ன மிரட்டி அந்த பணத்தை வாங்கிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் அவங்களே சைன் போட்ட ரெசிப்ட் இருக்குது அப்படின்னு வந்து காட்டுனதும் மனோஜ்கிட்ட விஜயா வந்து நீ ஏன்டா என்கிட்ட இந்த விஷயத்தை எதுவுமே சொல்லாமல் மறைச்சிட்டியே அப்படின்னு வந்து அடிக்கிறாங்க. அதுக்கு மனோஜ் வந்து தப்பு என் மேலே இல்லைம்மா, இந்த பணத்தை எல்லாமே அப்படியே வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு பிளான் போட்டு தந்ததே ரோஹிணி தான், ரோஹிணி சொன்னனால தான் இதை வந்து உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு பிளேட்டை மாற்றி போட்டுடுறான். இதனால விஜயா வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா பலார் பலார்னு ரோஹிணி கணத்தில் அரைஞ்சிடுறான். எகெயின் அண்ட் எகெயின் வந்து நம்மளை வந்து ரொம்ப ரொம்ப தூண்டுற மாதிரி இவங்களோட ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இனி வர எபிசோடு எல்லாமே வேற லெவல் இருக்க போகுது. ஒருவேளை இந்த ரோஹிணி வந்து இது முப்பது லட்சத்தை தான் வீடு வாங்கி ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகிறதுக்கும் வந்து சான்சஸ் இருக்குது. என்னதான் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arabian Aani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.